இப்படிப்பட்ட ரசிகர்களை வச்சுட்டு விஜய்னா எப்படி தான் அரசியலில் சாதிக்க போகிறாரோ அப்படின்னு நம்ம நினைக்கும்போது ஒரு பக்கம் காமெடியாக இருக்குது, இன்னொரு பக்கம் வருத்தமாகவும் இருக்குது. நேற்று தான் விஜய்னா வந்து அவருடைய கட்சி கொடி மற்றும் கொடிப்பாட்டு போன்றவற்றை வெளியிட்டிருந்தார். அவர் அந்த கொடியை வெளியிட்ட உடனே அந்த கொடிக்கு ஒரு சிக்கல் வந்தது. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியிலேருந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க அந்த கொடிக்கு. அதாவது அவங்களோட யானை சின்னத்தை இதில் பயன்படுத்தியிருக்காங்க, தேர்தல் விதிமுறையின்படி இது வந்து தவறான விஷயம், இதை உடனடியாக அவங்க நீக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு பகுஜன் சமாஜ் கட்சியிலேருந்து விஜய் கட்சிக்கு எச்சரிக்கை விட்டுருந்தாங்க. இந்த சம்பவத்துக்கு ட்விட்டரில் விஜய் ஃபேன்ஸ் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியை பயங்கரமாக விமர்சனம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் ஒரு விஜய் ரசிகர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். அதாவது அந்த செய்திக்கு கீழே அவர் வந்து ரிப்ளை பண்ணியிருக்கார். என்ன அப்படின்னா, விஜய்க்கு ட்விட்டரில் 1 மில்லியன் பர்த்டே டேக் ரெக்கார்டு இருக்குது, பகுஜன் கட்சிக்கு இது மாதிரி எதுவும் ரெக்கார்டு இருக்கா, தளபதி மாஸ் புரியாமல் கேஸ் போடுது பைத்தியம் அப்படின்னு விஜய் ரசிகர் வந்து ட்வீட் பண்ணியிருக்காரு. படத்துக்கு ட்விட்டரில் சோசியல் மீடியாக்களில் பேசுகிற மாதிரியே இங்கே அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிட்டும் ட்விட்டரில் சோசியல் மீடியாக்களில் ரெக்கார்டு இருக்குன்னு பேசிகிட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு விஜய்னா எப்படி அரசியல் பண்ண போகிறாரு அப்படின்னு நினைக்கும் போது தான் சரி, மொத்தத்தில் அதிரடியாக இருக்கிற அரசியலில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் குரூப் இறங்கியிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இனி என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.